இந்த காணொலியில் ரெண்டு சுவாரஸ்யமான செய்திகளை நான் தரப்போகிறேன். ஒன்று, எம்ஜிஆரை பற்றி அண்ணா சொன்னது. திராவிடத்தின் பெரிய சொத்து அப்படின்னா எம்ஜிஆரை சொல்லலாம். அந்த எம்ஜிஆரை பற்றி அண்ணா அவர்கள் தன்னுடைய கட்சிக்காரங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறார், ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக பேசியிருக்கிறார். அதில் எம்ஜிஆருடைய கேரக்டரை பற்றியும் மென்ஷன் பண்ணியிருக்கிறார். அதை ஒரு செய்தியாகவும்,
நடிக்கும் போது ஒரு கொள்கையோடு நடிக்க வேண்டும் என்பதை அமரர் அண்ணா அவர்கள் சொல்லி தந்தார்கள். நாடகம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றால், மனிதர்கள் மக்கள் பார்த்துவிட்டு செல்லும் போது நல்ல உணர்வோடு சமுதாய கண்ணோட்டத்தோடு ஒரு புதிய பாடத்தை கற்றுக்கொண்டு போக வேண்டும். அதே சமயத்தில் அவர்கள் பொழுதுபோக்காக கருதக்கூடிய மகிழ்ச்சியும் அவர்கள் கிடைக்க வேண்டும் என்பதை பேரறிஞர் அண்ணா அவர்கள் வெகு தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். தனிப்பட்ட திறமை அல்ல, எனக்கு பின்னாலே இருக்கின்ற அண்ணாவின் கொள்கை, அண்ணாவின் திட்டங்கள், அண்ணாவின் எண்ணங்கள் இவை அத்தனையும் இன்று செயல்படுத்த முடிகிறது என்றால், அது செயல்படுகிறது என்றால் அதற்கு அண்ணா தந்த அறிவும் ஆற்றலும் அவர் தந்த வழிமுறைகளும் தான் காரணம் என்பதை இங்கே நான் பணிவோடு தெரிவித்துக்
இன்னொன்று, நாடோடி மன்னன் படத்தோட ஷூட்டிங் அப்போ எம்ஜிஆர் அதில் நடித்த ரொம்ப முக்கியமான நடிகைகிட்ட ஒரு வேண்டுகோள் கொடுத்துருக்கிறார். அந்த வேண்டுகோளை அவங்க செய்திருக்கிறாங்க. அவங்க செய்ததன் விளைவாக அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஒன்று வந்திருக்குது. அது என்ன அப்படிங்கிற ரெண்டு சுவாரஸ்யமான செய்திகளையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சரி, எம்ஜிஆரை பற்றி அண்ணா அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, என் தம்பி எம்ஜிஆர் அவர்கள் புகழின் உச்சியில் இருந்தும் உல்லாசமாக வாழ்வதற்கு வசதி இருந்தும் அவர் ஏன் நம்மோடு சேர்ந்து இவ்வளவு பேர்களின் வெறுப்புக்கு ஆளாகி இருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். கலையுலகத்தில் அவரை சூழ இருக்கின்றவர்களில் பலர் வெறுப்பு கண்ணோடு அவரை பார்க்கிறார்கள் என்பது எனக்கு தெரியும். நமது வளர்ச்சியை யாரும் இன்றைய தினம் தடுக்க முடியவில்லை. கலையுலகில் பொருளும் புகழும் அடையலாம், ஆனால் மக்களுடைய அன்பு அனைவருக்கும் கிடைப்பது அல்ல. எனக்கு ஐம்பத்தி ஓரு வயது ஆகிறது. எனக்கு தெரிந்த வரையில் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் மக்களுடைய உள்ளத்திலே அன்பாக பாராட்டப்பட்டு பெரும் புகழ் அடைந்தார். அதற்கு பின் தம்பி எம்ஜிஆர் மக்கள் மனதில் நிறைய அன்பினை பெற்றிருக்கிறார். இதை ஏன் நான் குறிப்பிடுகிறேன் என்றால், இங்குள்ள தோழர்கள் சிலருக்கு எதிர்ப்பு அதிகம் இருக்கிறது என்று சொல்லும் நண்பர்கள் நமது எம்ஜிஆர் அவர்களை நினைத்து கொள்ள வேண்டும். எதிர்ப்புகளை நாம் சமாளித்தாக வேண்டும். எம்ஜிஆர் அவர்கள் நாம் யாரும் அழைத்து நமது கழகத்தில் வந்து சேர்ந்தவர் அல்ல. அவர் மக்களின் அன்பை பெறுவதற்கு என்ன வழி என்று பல நாள் சிந்தித்து மக்களுக்காக பாடுபடும் கட்சி எது என்று ஆராய்ந்து கடைசியில் நமது கழகத்தில் வந்து சேர்ந்தார். நமது கழகத்தில் இருக்கின்ற தோழமையும் கொள்கையில் உள்ள அழுத்தமும் அவரை இங்கே அழைத்து கொண்டு வந்தது. இந்த மாதிரி அந்த பேட்டியில் சொல்லியிருக்கிறார் பேரறிஞர் அண்ணா. எம்ஜிஆர் அவர்கள் இந்த கொள்கை பிடிப்பில் ரொம்ப தன்னை ஈடுபடுத்தி கொண்டதுனால ரொம்ப அன்போடவும் உண்மையோடவும் தான் திராவிட சித்தாந்தத்துக்குள்ளே வந்திருக்கிறார். அதனாலேயே பேரறிஞர் அண்ணா அவர்கள் அங்கே இருக்கிற கட்சிக்காரங்களுக்கும் தலைவர்களுக்கும் எம்ஜிஆரை போல நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்லியிருக்கிறார். இது ரொம்ப சுவாரஸ்யமான செய்திங்கிறதுனால இதை நான் பதிவு பண்ணுறேன். இதுக்கு அடுத்த செய்தியாக T A Madhuram, C T Rajakantham ஆகியோரை அடுத்து நகைச்சுவை நடிப்பில் கொடிகட்டி பறந்தவர் டி பி முத்துலட்சுமி. பின்னால் கொடிகட்டி பறந்த மனோரமாவிற்கு இவர் தான் முன்னோடி. இவர் ஏறக்குறைய முந்நூறு படங்களில் காமெடி மற்றும் குணச்சித்திர வேடங்களை நடித்திருக்கிறார். பெற்றோரின் எதிர்ப்பை மீறி சென்னை வந்து சினிமாவில் நடன கலைஞராக பணியாற்றிய தனது மாமாவோட உதவியினால சந்திரலேகா படத்தில் ட்ரம்ஸ் நடனத்தில் ஆடியதோடு அந்த படத்தில் டி ஆர் ராஜகுமாரியின் தாய்க்கு டூப்பாவும் இவர் நடித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த பொன்முடி படத்தில் நகைச்சுவை வேடத்தில் நடித்தார். அதுதான் முத்துலட்சுமியின் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்திய படம்னு சொல்லணும். அதன் பிறகு காமெடி வேடங்களில் கலக்க ஆரம்பித்தார். முத்துலட்சுமியின் கேரியரில் ரொம்ப முக்கியமான படம் எதுன்னு கேட்டால் அது நாடோடி மன்னன். அதில் அவர் உரிய வயதை கடந்தும் திருமணமாகாத பெண்ணாக நடித்திருப்பார். இதற்காக அவர் புருஷா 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 என்று எப்போதும் பூஜை செய்து கொண்டே இருப்பார். படத்தை இயக்கிய எம்ஜிஆர், இந்த காட்சியில் நீ சும்மா நடிக்காத, நிஜமாகவே வேண்டிக்கொள், இந்த படம் வெளில வர்றதுக்குள்ள நிஜமாவே உனக்கு திருமணம் நடக்கும் என்று சொல்லியிருக்கிறார். எம்ஜிஆர் சொன்னது போலவே படம் வெளில வர்றதுக்கு முன்பே முத்துராமலிங்கம் அப்படிங்கிற சிலம்பாட்ட கலைஞரை திருமணம் செய்திருக்கிறார். புதுமண தம்பதிகளை அழைத்து எம்ஜிஆர் வழக்கம் போல விருந்து கொடுத்து உபசரித்திருக்கிறார். நாடோடி மன்னன் படத்தையும் தம்பதிகளாக போய் பார்த்துருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட நிறைய பேர் சித்தர் வாக்கு போல எம்ஜிஆர் வாயிலிருந்து எந்த வாக்கு வந்தாலும் அது உடனடியாக நடந்துருங்க அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்கிறாங்க. சரி என்பதே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் உங்கள் ஆர்எஸ் ராஜா. நன்றி, வணக்கம்.